படிக்கிறதெல்லாம் எக்ஸாம் ஹாலில் மறந்து போயிடுதா? அதை ஏன்னு யோசிச்சிங்களா? எல்லாரும் சொல்கிறது தான், ஒரு கான்செப்டை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிறது. பட் அது மட்டும் போதுமா? கண்டிப்பாக ரிப்பீட்டடாக ரிவைஸ் பண்ணணும். நம்ம பிரெயின் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை நம்ம பிரெயினுக்கு கொண்டு போகும்போது ஒரு பாத்வே ஒன்று க்ரியேட் பண்ணும் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனுக்கும். அந்த பிரெயினுக்கு தெரியாது இது ஷார்ட் டேர்ம் மெமரியில் வைக்கிறதா இல்லை லாங் டேர்ம் மெமரியில் வைக்கிறதான்னு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஓடிபி வருது அப்படின்னா அது வந்து ஃபியூ செகண்ட்ஸ்க்கு தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணோன்னே நம்ம மறந்துடுவோம். ஏன் அப்படின்னா அது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை, அதை நம்ம ரீகால் பண்ணி பார்க்க மாட்டோம். இதுவே நம்ம லாங் டேர்ம் மெமரியில் போய் ஒரு விஷயத்தை ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ரிப்பீட்டடாக ரிவைஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த பிரெயின் வந்து க்ரியேட் பண்ண பாத்வேவை ஸ்ட்ராங் பண்ணும். ஸோ ரிப்பீட்டட் ரிவிஷன் ரொம்ப முக்கியம். ஸோ ரிப்பீட்டடாக ரிவைஸ் எப்படி பண்ணுறது? போர் அடிக்குதா? அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்லவா? என்னோட எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்கிற அதே அட்வைஸ் தான் உங்களுக்கும் சொல்கிறேன். Teach others, teach your friends. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வரலைனாலும் பரவாயில்ல, ஃபோர்ஸ் பண்ணி உட்கார வச்சாவது ஒரு கான்செப்டை சொல்லிக் கொடுங்க. அப்போ உங்களுக்கு எப்பயுமே அந்த கான்செப்ட் மறக்கவே மறக்காது. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வந்து உங்கள் கிளாஸில் ஒரு செமினார் கொடுக்குறாங்களா, ஹெசிடேட் பண்ணாமல் அதை அக்செப்ட் பண்ணுங்க. செமினார் எடுங்க. எப்பயுமே ஒரு கான்செப்ட் நல்லா புரிஞ்சாதான் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அது வந்து கான்செப்டை மனப்பாடம் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸையே பில்ட் பண்ணும். நீங்கள் வந்து ஒரு 10 பேருக்கு முன்னாடி நின்று அட்ரஸ் பண்ணி ஒரு விஷயத்தை கன்வே பண்ண பழகுவீங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து ஒரு கை நடுக்கம், கால் நடுக்கம்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் அது போக போக நமக்கு வந்து it will be a piece of cake.